அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எண்பத்தி ஓராவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களின் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் பயனுள்ளதாக ஆக்கி அருள்வானாக. பாவங்களிலிருந்து முழுமையாக அல்லாஹ் நம்மையும் நம் சமுதாயத்தையும் நம் குடும்பத்தையும் உலகளாவிய முஸ்லிம்களையும் பாதுகாத்தருள்வானாக. உலக மக்கள் எல்லோருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்முடன் சேர்த்து ஹிதாயத்தை நல்குவானாக. அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எண்பத்தி ஒன் ஒன்றாவது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், ஜகாத்துல் ஃபித்ரே முன்பே வழங்குதல் சம்பந்தமாக சென்ற பாடத்தில் நாம் பார்த்தோம். அந்த பாடத்துல முழுமையாக நாம் பார்த்து முடிக்கவில்லை. அதிலே சில செய்திகள் பாக்கி இருக்கிறது, மீதம் இருக்கிறது. அந்த சென்ற பாடத்துல உள்ள மீதமுள்ள விஷயங்களைத்தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய பாடம் என்பது சென்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. அதாவது மார்க்க சட்ட அறிஞர்கள் ஜகாத்துல் ஃபித்ரை முன்கூட்டியே வழங்குவது சம்பந்தமாக என்ன அபிப்பிராயங்களை சொன்னார்கள்? அதிலே அபு ஹனீஃபா இமாம் அவர்களுடைய கருத்து என்ன, ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்து என்ன என்பதை நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு மாலிக் இமாம் அவர்களுடைய கருத்து, அதே மாதிரி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய மதுஹபுல உள்ள கருத்து என்ன என்பதை நாம் பார்த்தோம். அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் ஷாஃபி இமாம் அவர்களை பொறுத்தளவு ரமலான் மாதத்திலேயே ஜக்காத்துல் ஃபித்ரை வழங்கினால் அப்படி வழங்குவது கூடும் என்றும், மாலிக் இமாம் அவர்களுடைய கருத்தும் அதே மாதிரி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய கருத்தும் ஜகாத்துல் ஃபித்ரை ஒரு நாள் இரண்டு நாள் முன்பாக வழங்குவது கூடும் என்பதுதான் இந்த நான்கு இமாம்களுடைய கருத்துக்கள் என்பதை நாம் பார்த்தோம். அடுத்து பாருங்க, இமாம்கள் எல்லோருமே ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். வத்தஃபகத்தில் அயிம்மத்து அலா அன்ன ஜகாத்தல் ஃபித்ரி, வத்தஃபகத்தில் அயிம்மத்து இமாம்கள் எல்லாம் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அலா அன்ன ஜகாத்தல் ஃபித்ரி, நிச்சயமாக ஜகாத்துல் ஃபித்ர் லா தஸ்குத்து விழுந்து விடாது. பித் தஹீரி பஅதல் உஜூபி, ஜகாத்துல் ஃபித்ர் கடமையானதற்கு பிறகு தாமதிக்கிற காரணத்தினால் விழுந்து விடாது. ஒரு ஆள் ஜக் ஒரு ஆளுக்கு ஜகாத்துல் ஃபித்ர் கடமையாகுது, அவரு கொடுக்காம தாமதிக்கிறாரு. அப்படி தாமதிக்கிறதுனால ஜகாத்துல் ஃபித்ர் என்பது விழுந்து விடுமா என்று கேட்டால் விழுந்து விடாது. பல் மாறாக தசீரு அது ஆகிவிடும், தைனன் கடனாக ஆகிவிடும். ஒரு ஆள் ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அவர் தாமதிக்கிற நேரம் எல்லாம் அது அவர் மேல கடனாக இருக்கும். ஃபி திம்மதி மன் லசிமத்துஹு, ஜகாத்துல் ஃபித்ர் யாரின் மீது கடமையாக ஆனதோ அவரின் மீது அது கடனாக மாறிவிடும். ஹத்தா து அத்தா அது நிறைவேற்றப்படுகிற வரை. வலவ் ஃபி ஆஹிரில் உமுரி வாழ்நாளில் இறுதியில் நிறைவேற்றப்பட்டாலும் சரிதான். வாழ்நாள் இறுதியில் வரைக்கும் அது நிறைவேற்றப்படாமல் இருந்தாலும் சரிதான். வலவ் ஃபி ஆஹிரில் உம்ரினா வாழ்நாளினுடைய இறுதியில் இறுதியில் கூட நிறைவேற்றப்படாமல் இருந்தாலும் அது நிறைவேற்றப்படுகிற வரை அது கடனாக இருக்கும் என்பதில் இமாம்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். வத்தஃபகு அலா அன்னஹு லா யஜூசு தஅகீருஹா லா யஜூசு தஅகீருஹா அன் யௌமில் ஈதி, பெருநாளை விட்டும் அதனை பிற்படுத்துவது கூடாது என்பதிலையும் இமாம்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நாள் டைம் பெருநாள் அன்றைக்குள்ள அதை நிறைவேற்றி ஆக வேண்டும். எல்லா இமாம்களும் ஒன்றுபட்டிருந்தாலும் இமாம் இப்னு சீரின், இமாம் நஹஇ இந்த இரண்டு இமாம்கள் வேறுபடுறாங்க பாருங்க. இல்லா மா நுகில அன் இப்னு சீரின் வன் நஹஇ, இமாம் இப்னு சீரின் இமாம் நஹஇ இந்த இரண்டு பேர்களை தொட்டும் எடுத்து சொல்லப்பட்ட நக்கல் செய்யப்பட்டதை தவிர அவங்க ரெண்டு பேரும் வேறு விதமான சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவான இமாம்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்கன்னா பெருநாள் அன்றைக்குள்ள கொடுத்தாகணும்ட்டு, அதை விட லேட் பண்றது ஜாயிஸ் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த இரண்டு இமாம்கள் அன்னஹுமா இந்த இவ்விருவரும் இமாம் இப்னு சீரின் அவர்களும் இமாம் நஹஇ இவர்களும் ஹாலா அந்த ரெண்டு பேரும் சொல்லி இருக்கிறார்கள், யஜூசு தஅகீருஹா ஜகாத்துல் ஃபித்ரை தாமதிப்பது கூடும், அன் யௌமில் ஹீதி பெருநாள் அன்றைய தினத்தை விட்டும் தாமதிப்பதும் கூடும். பெருநாள் அன்னைக்கு ஒரு ஆள் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்காம மறுநாள் கொடுக்கிறார், கூடுமா என்று கேட்டால் இந்த இரண்டு இமாம்களுடைய கருத்தின் பிரகாரம் கூடும். வகால அஹ்மது, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுமே சொல்லி இருக்கிறார்கள், அர்ஜு நான் ஆதரவு வைக்கிறேன், அல்லா யகூன பிஹி பஅசுன், இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது ஜகாத்துல் ஃபித்ரை அன்றைய தினத்துல கொடுக்காம மறுநாள் ஒரு ஆள் கொடுக்கிறார் அல்லது அதற்கு மறுநாள் கொடுக்கிறார், இப்படி தாமதிப்பதனால ஏதாவது பிரச்சனை வருமானா எந்த பிரச்சனையும் வராது, அவர் மீது எந்த குற்றம் வராது என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இவங்களுடைய அந்த கருத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க தாமதித்தால் குற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிகிறது. வகால இப்னு ரஸ்லான், இமாம் இப்னு ரஸ்லான் அவர்களுடைய அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய சொல் என்ன என்று கேட்டால், இன்னஹு ஹராமும் பில் இத்திஃபாகி, யோகோபித்த கருத்தின் அடிப்படையில் அது ஹராம். அதாவது பெருநாள் அன்றைய தினத்தை விட்டு மறுநாள் அன்ற தாமதிப்பது என்பது ஹராம் என்கிற கருத்தை தான் இவர்கள் சொல்கிறார்கள். இவர்கள் ஹராம் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? இல்லையா அன்னஹா ஜகாத்து, நிச்சயமாக இது ஜகாத்தாக இருக்கிறது. ஃபவஜப, எனவே கடமையாகிறது. ஃபவஜப கடமையாகிறது. ஐயகூன ஃபீ தஅஹீரிஹா இஸ்முன், எனவே அதனை தாமதப்படுத்துவது என்பது, ஐயகூன ஃபீ தஅஹீரிஹா அதனை தாமதப்படுத்துவதிலே பாவம் ஏற்படுவது உறுதியாகிவிட்டது. ஜக்காத்த ஜக்காத்த அதனுடைய நேரத்துல நிறைவேற்றியாகணும், அதை தாமதித்தால் பாவம் ஏற்படும், பாவம் ஏற்படுவது கட்டாயம் என்றுதான் இமாம் இப்னு ரஸ்லான் அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார்கள். கமாஃபி இஹ்ராஜி ஸலாத்தி அன் வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தை விட்டும் வெளியாக்குவதில் உள்ளதை போல. தொழுகையை அதனுடைய நேரத்துல தொழாம தாமதமா லேட்டா தொழுதா எப்படி பாவம் ஏற்படுமோ அது மாதிரி தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரையும் அதற்குரிய நேரத்துல நிறைவேற்றாமல் தாமதமாக நிறைவேற்றும் பொழுது பாவம் ஏற்படுகிறது என்று இமாம் இப்னு ரஸ்லான் அவர்கள் சொல்கிறார்கள். வகது தகத்தம ஃபில் ஹதீசி, ஹதீஸிலே திட்டமாக முந்தி சென்று விட்டது. ஹதீஸ்ல என்ன வந்திருக்கிறது அப்படின்னு கேட்டா, மன் அத்தாஹா கபுல சலாத்தி, தொழுகைக்கு முன்னால் இதனை யார் நிறைவேற்றுகிறார்களோ ஃபொஹிய ஜகாத்தும் மக்பூலத்துன், அது ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஜக்காத்தாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஜக்காத்தாக இருக்கிறது. ஒமன் அத்தாஹா பஹத சலாத்தி, யார் தொழுகைக்கு பிறகு அதனை நிறைவேற்றுகிறாரோ ஃபொஹிய சதகத்தும் மின சதகாத்தி, அது ஏனைய தர்மங்களில் ஒரு தர்மமாக இருக்கிறது என்ற ஹதீஸ்ல இந்த ஹதீஸ்ல உள்ள விஷயம் முந்திவிட்டது. இந்த ஹதீஸ் ஏற்கனவே நம்ம பார்த்து விட்டோம். இந்த ஹதீஸினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், அதாவது அன்றைய பெருநாள் அன்றைக்கு பெருநாள் தொழுகைக்கு முன்பே நிறைவேற்றணும். பெருநாள் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றினாலே, பெருநாள் அன்றைக்கு பெருநாள் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றினாலே அது ஏனைய தர்மத்தை போன்று தர்மமாகத்தான் இருக்கிறது, ஜகாத்துல் ஃபித்ராக இல்லை என்று தெரிவிக்கிற காரணத்தினால் ஜகாத்துல் ஃபித்ரை பொறுத்தளவிற்கு இமாம்களுடைய அபிப்பிராயங்கள் அன்றைய தினத்துல வரை லேட் பண்ணலாம், மறுநாள் கூட கொடுத்துக்கலாம் அப்படின்னு சில இமாம்கள் சில கருத்துக்களை சொன்னாலும் கூட நாம பேணுதல் அடிப்படையில பெருநாள் தொழுகைக்கு முன்பே நாம் கொடுத்தாக வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுதுதான் இந்த ஹதீஸின் அடிப்படையில நம்ம அதை ஜகாத்துல் ஃபித்ராகவே கணக்கிட முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஜகாத்துல் ஃபித்ரை தாமதிப்பது, அதே மாதிரி முன்கூட்டி கொடுப்பது, இதை பற்றி உண்டான விவரங்களை எல்லாம் நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நாம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டா, இது யாருக்கு கொடுக்கிறது, இந்த ஜகாத்துல் ஃபித்ரை யாருக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது ஜகாத்து பொதுவாக ஒரு வசனம் இருக்கிறது, இன்னம சதகாத்துல் ஃபுகராயி, எட்டு வகையா வகையினருக்கு ஜகாத் வழங்கலாம் என்று ஜகாத்துடைய பாடத்துல நம்ம பார்த்தோம். அந்த எட்டு வகையினருக்குமே இந்த ஜகாத்துல் ஃபித்ரை வழங்கலாம். மஸ்ரிஃபுஹா, ஜகாத்துல் ஃபித்ரை வழங்குவது. மஸ்ரிஃபு ஜகாத்துல் ஃபித்ரி, ஜகாத்துல் ஃபித்ரை கொடுப்பது என்பது மஸ்ரிஃபு ஜகாத், ஜகாத் வழங்குவதுதான். ஜகாத்து யாருக்கெல்லாம் வழங்க வேண்டும் என்கிற முறை இருக்கிறதோ அதே முறையில் தான் இந்த ஜகாத்துல் ஃபித்ரையும் வழங்க வேண்டும். ஐ அதாவது அன்னஹா நிச்சயமாக ஜகாத்துல் ஃபித்ர் என்பது தூசஹு பங்கிடப்படும் ஹலல் அஸ்னாஃபி சமானியத்தில் மதுக்கூரத்தி மேற்கூறப்பட்ட, அதாவது ஃபி ஆயத்தி இன்னம சதகாத்துலில் ஃபகராய், இன்னம சதகாத்துலில் ஃபகராய் என்கிற ஆயத்தில் கூறப்பட்ட எட்டு வகையினருக்கு பங்கிடப்படும். இந்த ஜகாத்துல் ஃபித்ரையும் ஜகாத்தை மாதிரியே தான் எட்டு வகையினருக்கு பங்கிடப்படும். அத்தௌபா அறுபதாவது ஆயத்தம். தௌபா என்கிற சூறாவில் அறுபதாவது ஆயத்தாக இடம்பெறக்கூடிய இன்னம சதகாத்துல் ஃபகராயி என்பதுல எட்டு வகையினருடைய எட்டு வகையினரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த எட்டு வகையினருக்கும் அந்த ஜகாத்துல் ஃபித்ரை வசூலிக்கக்கூடியவர்கள் அதை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். வல் ஃபுகராஉ ஏழைகள், ஹும் இந்த ஏழைகள் தான் அவுலல் அஸ்னாஃபி பிஹா, இந்த ஜகாத்துல் ஃபித்ரை கொண்டு அந்த எட்டு வகையினர்லையும் மிக தகுதியானவர்கள். அதனால தான் இன்றைக்கு நம்ம ஜக்காத்து வழங்குறதெல்லாம், ஜக்காத்துல் ஃபித்ர் வழங்குறதெல்லாம் ஜக்காத்து வழங்குற மாதிரி எட்டு வகையினரை பார்த்து வழங்குறது இல்லை. எட்டு வகையினர்ல பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த ஃபுகராக்கள், முதல்ல சொல்லப்படக்கூடிய எட்டு வகையினர் வகையினரில் முதன்மையானவர்களாக இருக்கக்கூடிய ஃபுகராக்கள், ஏழைகள் என்கிற அந்த கூட்டத்தினருக்குத்தான் இன்றைக்கு ஜக்காத்துல் ஃபித்ர் வழங்கப்படுகிறது. லிமா தகத்தம ஃபில் ஹதீஸ், ஹதீஸ்ல முந்தி இருக்கிற காரணத்தினால். ஃபரல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தல் ஃபித்ரி துஹுரத்தல் லிஸ்ஸாயிமி மினல் லஹ்வி வர் ரஃபசி வ துஹ்மத்தல் லில் மசாகீன. அப்ப இந்த எட்டு வகையினர் இருந்தாலும் ஃபுகராக்கள் மட்டும் குறிப்பாக்குவதற்கு காரணம் என்ன? ஏழைகள் மட்டும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இதை பாருங்க, ஏழைகளுக்கு உணவாக அமைய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதனால அவங்கள தான் பிரதானப்படுத்தப்பட்டு இது கொடுக்கப்பட்டு வருகிறது. சபக தஹ்ரீஜுஹு, இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்பது முந்திய இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அவ ஜகாத்துல் ஃபித்ரை பொறுத்த அளவிற்கு எட்டு வகையினருக்கு கொடுக்கப்படலாம் என்றிருந்தாலும் கூட இந்த எட்டு வகையினர்லேயே முதன்மைப்படுத்தக்கூடியது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஃபுகராக்களை முதன்மைப்படுத்துகிறார். இன்னம சதகாத்துல் ஃபுகராயி வல் மசாகீனி என்று ஏழைகளை தான் முற்படுத்துகிறார். அடுத்து இரண்டாவதாக ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழைகளுக்கு உணவாக அமைய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரெண்டை கருத்தில் கொண்டுதான் ஏழைகள் ஜகாத்துல் ஃபித்ர்ல பிரதானப்படுத்தப்படுகிறார்கள். சரி, இந்த ஏழைகளுக்கு கொடுக்காம மீதமுள்ள கூட்டத்தினருக்கு ஜக்காத்துல் ஃபித்ர் கூடுமா என்று கொடுத்தால் கூடுமா என்று சொன்னால் கூடும். இரண்டால் ஏன்னா ஜக்காத்தை இந்த எட்டு வகையினருக்கு கொடுக்கலாம் என்பது ஜக்காத்துல் ஃபித்ரையும் இந்த எட்டு வகையினருக்கும் கொடுக்கலாம். ஒலிமா ரவாஹுல் பைஹகி வ தாரகுத்னி அனிபினி உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா. ஒலிமா ரவாஹுல் பைஹகி, இமாம் பைஹகி அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிற ஒரு ஹதீஸின் காரணத்தால், வத் தாரகுத்னி, இமாம் தாரகுத்னி அவர்களும் அறிவிப்பு செய்திருக்கிற ஒரு ஹதீஸின் காரணத்தினால், அதாவது இந்த இருவரும் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. என்ன ஹதீஸு? அனிபினி உமர், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிப்பு செய்யப்படுகிற ஒரு ஹதீஸ். அவங்க தான் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹுமா, அவ்விருவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவ்விருவர் யாரு? ஒன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு.
ஆல அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபரல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள் ஜகாத்தல் ஃபித்ரி, ஜகாத்துல் ஃபித்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடமையாக்கினாங்க. வகால, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்னூஹும் ஃபீ ஹாதல் யௌமி, இந்த நாளில், இந்த பெருநாளில் அவர்களை நீங்கள் தேவையுறச் செய்யுங்கள். அதாவது ஏழைகளை, இந்த ஹும்முடைய லமீர் என்ன அப்படின்னு சொன்னா ஃபுகராக்கள், ஏழைகளை நீங்கள் தேவையுறச் செய்யுங்கள், இன்றைக்கு ஏழைகளுக்கு வழங்குங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜக்காத்துல் ஃபித்ர் வழங்கக்கூடிய எட்டு வகையினருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லல. நபி அவங்களுடைய காலத்தில் அந்த எட்டு வகையினருக்கும் வழங்கப்பட்டதா என்பதற்கான ஹதீஸ் ஆதாரங்கள் இங்கே இந்த நூல்ல கொண்டு வரப்படலை. ஆனா நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஏழைகளுக்கு வழங்குங்க, ஏழை ஏழைகளை தேவையற்றவர்களாக ஆக்குங்கள், அன்றைக்கு ஒரு நாளாவது அவங்களுக்கு உணவு தாராளமாக கிடைக்கப்பட வேண்டும், அவர்கள் ஒரு செல்வ நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை பைஹாக்கிலையும் தாரகுத்தினையும் இடம்பெறுகிறது. அப்ப இதை வைத்து பார்க்கும் பொழுது ஜகாத்துல் ஃபித்ர் என்பது ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. தாரகுத்னில இந்த ஹதீஸு இரண்டாம் பாகத்துல நூத்தி ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல இடம்பெற்றிருக்கிறது. பைஹக்கி நூல்ல இமாம் பைஹக்கி அவர்கள் தங்களுடைய நூல்ல நாலாம் பாகத்துல நூத்தி எழுபத்தி ஐந்தாவது பக்கத்துல இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. பைஹக்கி அவங்களுடைய இன்னொரு ரிவாயத்தை பாருங்க. வஃபி ரிவாயத்தில் லில் பைஹக்கி, பைஹக்கி இமாம் அவர்களுக்குரிய இன்னொரு ரிவாயத்துல எப்படி இருக்கிறது என்று கேட்டால், அஹ்னூஹும், அவர்களை தேவையறச் செய்யுங்கள், அன் தவாஃபி ஹாதல் யௌமி, இன்ற நாளில் சுத்துவதை விட்டும். தவாஃப்னா சுத்துறதுன்னு உங்களுக்கு தெரியும், ஏன்னா காபாவை சுத்துவாங்கல்ல, அதற்கு பெயர் தான் தவாஃப்னு சொல்லுவாங்க. அப்போ சுத்துறதை விட்டும் அவர்களை, ஏழைகளை நீங்கள் தேவையறச் செய்யுங்கள் அப்படின்னா, ஏழைகளை இன்றைக்கும் தெரு தெருவா சுத்த விடாதீங்க. மக்களுடைய மக்களிடத்துல ஒவ்வொரு வீடா போய் கேட்கறது, மக்களை சுத்தி சுத்தி அந்த ஏழைகள் வர்றது, இன்றைக்கு ஒரு நாளாவது அவர்கள் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களை அவர்களுக்கு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நீங்கள் வழங்கி அவர்களை தேவையறச் செய்யுங்கள், சுத்த விடாமல் பாதுகாத்திடுங்கள்.
அவர்கள் சுத்துவதை விட்டும் தேவையற்றிருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ முதல் பைஹக்கில உள்ள இன்னொரு அறிவிப்புக்கும் இந்த அறிவிப்புக்கும் மத்தியில உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டா, தவாஃப் என்கிற ஒரு வாசகம் இந்த அறிவிப்புல எக்ஸ்ட்ரா இடம் பெறுகிறது. அப்ப அதனால இந்த அறிவிப்பை பார்க்கும் பொழுதும் இந்த அறிவிப்பை பார்க்கும் பொழுது அதே மாதிரி ஆயத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஅமத்தலில் மசாக்கின் அப்படின்னு சொன்னது, இது எல்லாம் வைத்தும் எல்லாவற்றையும் நாம கவனித்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன புலப்படுகிறது அப்படின்னு சொன்னா, ஜகாத்துல் ஃபித்ர் என்பது ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் அன்றைய தினத்துல உணவை பெற்றுக்கொண்டு தெரு தெருவாக சுற்றாமல் இருக்க வேண்டும், மக்களிடத்திலே சுற்றி சுற்றி வரக்கூடாது. அன்றைக்கு ஒரு நாளாவது அவங்களுக்கு ஒரு ஓய்வு, ஒரு லீவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளையே முதன்மைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ பை பைஹக்கில உள்ள இன்னொரு ரிவாயத் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் பைஹக்கில நான்காவது பாகத்துல நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாகவே இடம்பெறுகிறது. அப்போ மேற்சொன்ன இந்த ஹதீஸ் எந்த பக்கத்துல இடம்பெறுகிறதோ அதே பக்கத்துல தான் இந்த ஹதீஸும் இடம்பெற்றிருக்கிறது. وَتَقَدَّمَ الْكَلَامُ عَلَى الْمَكَانِ الَّذِي تُؤَدَّى فِيهِ. وَتَقَدَّمَ الْكَلَامُ பேச்சு முந்திவிட்டது, அலல் மகான் இடத்தின் மீது உள்ள பேச்சு, அல்லதி துஅத்தா ஃபீஹி எந்த இடத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற இடத்தினுடைய பேச்சினுடைய பேச்சு முன்பே முந்திவிட்டது. இந்தல் கலாமி பேசுகிற நேரத்தில், அலா நக்லி ஜக்காத்தி ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது உள்ள பேச்சு, ஜக்காத் கொடுக்கிற சம்பந்தமான பேச்சிலேயே அது எந்த இடத்துல கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் முந்திருக்கிறது. அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரை பொறுத்தளவிற்கு ஜக்காத்துல் ஃபித்ர் ஒரு மனிதர் எந்த ஊர்ல இருக்கிறார், அவருடைய பொருள் எந்த ஊர்ல இருக்கு, அவருடைய குடும்பம் எங்க இருக்குது, இப்படியெல்லாம் பல இடங்கள்ல பிரிஞ்சிருக்கும் பொழுது ஜக்காத்துல் ஃபித்ர் எங்க நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிற இந்த செய்தியை பொறுத்தளவிற்கு ஜக்காத்தையினுடைய ஜக்காத்து வழங்குறது, ஜக்காத்தை ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அனுப்பலாமா கூடாதா என்கிற அந்த பாடத்திலேயே தெளிவா சொல்லப்பட்டு விட்டது. அதைத்தான் இங்க நூலாசிரியர் குறிப்பிடுகிறார்கள். அதனால் ஜக்காத்துல் ஃபித்ரை ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு அனுப்பலாமா, எந்த ஊர்ல ஜக்காத்து மனுஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த சம்பந்தமான அந்த பேச்சுக்கள் எல்லாம் ஜக்காத்தை ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அனுப்புதல், மாற்றுதல், இடம்பெயர செய்தல்ங்கிற அந்த பாடத்திலேயே முந்திவிட்டது. அதனால் அங்கே சென்று அதை பார்த்து கொள்ளுங்கள் என்று நூலாசிரியர் அவர்கள் சுருக்கமாக ஒரு லைன்ல இதை முடிச்சிட்டாங்க. சரி, அடுத்து நம்ம மீதம் இருக்கிற செய்தி என்ன, பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஜகாத்துல் ஃபித்ரை ஜிம்மியான ஒரு மனிதருக்கு கொடுக்கலாமா? முஸ்லிமான மனிதர் அல்லாம ஜிம்மியான மனிதருக்கு கொடுக்கலாமா? ஜிம்மியான மனிதர்னா முதல்ல யாருன்னு நம்ம தெரியணும். அப்படி தெரியும் பொழுதுதான் அந்த மனிதருக்கு கொடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஜிம்மியான மனிதர் அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய நாட்டுல கப்பங்கட்டி வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாத மனிதருக்குத்தான் ஜிம்மி என்று சொல்லப்படும். அவருக்கான உடைமைகளுக்கு பாதுகாப்பு, உயிருக்கு பாதுகாப்பு இஸ்லாமிய கவர்மெண்ட் வழங்கும். அவருக்கான பாதுகாப்பு, ஏன்னா அவர் கப்பம் கட்டுறாரா இல்லையா, அதனால அவருக்கான பாதுகாப்பு இஸ்லாம் கவர்மெண்ட் வழங்கும். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஏழையாக இருக்கிறார், இவருக்கு ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்தால் கூடுமா அப்படிங்கிற சம்பந்தமா பார்க்க போகிறோம். அஜாச ஜுஹ்ரியு வ அபு ஹனீஃபா வ முஹம்மத் வப்னு ஷுப்ருமா. அஜாச அனுமதி அளித்திருக்கிறார்கள். அஸ் ஜுஹ்ரி இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், வ அபு ஹனீஃபா இமாம் அபு ஹனீஃபா அவர்களும், வ முஹம்மத் இமாம் முஹம்மது அவர்களும், வப்னு ஷுப்ருமா இமாம் இப்னு ஷுப்ருமா அவர்களும் அனுமதி அளித்திருக்கிறார்கள். திம்மி திம்மியான மனிதருக்கு கொடுப்பதை, மின் ஜகாத்தில் ஃபித்ரி ஜகாத்தில் ஃபித்ரிலிருந்து திம்மியான மனிதருக்கு கொடுப்பதை அனுமதி அளித்திருக்கிறார்கள். லி கௌலில்லாஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல் இருக்கிற காரணத்தினால். இந்த ஆயத்தின் பின்வரக்கூடிய இந்த ஆயத்தின் அடிப்படையில தான் இவங்க எல்லாருமே கூடும் என்று அனுமதித்திருக்கிறாங்க. நான்கு இமாம்கள், இமாம் ஜுஹ்ரி, இமாம் அபு ஹனீஃபா, இமாம் முஹம்மத், இமாம் இப்னு ஷுப்ருமா, இந்த நாலு பேரும் இந்த ஆயத்தின் அடிப்படையில அவங்க அனுமதி அளித்திருக்கிறார்கள், திம்மி மனிதருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அப்ப இதுல இருந்து மற்றவங்க எல்லாம் அனுமதி அளிக்கலைங்கிறது தெரிகிறது. சரி, அல்லாஹுடைய வசனம் அனுமதி அளிக்கக்கூடிய ஆதாரத்தை எடுக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு வசனம்ங்கிறது எது அப்படின்னு சொன்னா, அல் மும்தஹினா என்கிற சூறாவில எட்டாவது ஆயத்தாக இடம்பெறக்கூடிய ஒரு ஆயத்து. லா யன்ஹாகுமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன் என்கிற அந்த ஆயத்து. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, லா யன்ஹாகுமுல்லாஹு, அல்லாஹ் உங்களை தடுக்க மாட்டான், அனில்லதீன யுத்தம் செய்வதை விட்டும், லாம் லம் யுகாத்திலூக்கும் உங்களிடத்துல போர் செய்யாதவர்கள், ஃபித்தீனி மார்க்க விஷயத்துல உங்களிடத்துல போர் செய்யல, அது மாதிரி வலம் யுஹ்ரிஜூக்கும் மிந்தி யாருக்கும், உங்களிடவுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியாக்கல்ல அப்படின்னா உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் செய்யல, உங்களிடத்துல த போர் யுத்தம் செய்யல, உங்களை தொந்தரவு செய்யல, உங்களை வீட்டுல இருந்து உங்களை வெளியாக்கல்ல, இப்படியெல்லாம் செய்யாதவங்க சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பர்ரூஹும் அவர்களிடத்துல நீங்க நல்ல முறையில நடந்து கொள்வதை அல்லாஹ் உங்களை தடுக்க மாட்டான். வ துக்சிது இலைஹிம் அவர்களிடத்துல நீதமா நடந்து கொள்வதை அல்லாஹ் உங்களிடத்துல தடுக்க மாட்டான். அப்போ தடை இல்லை, அவர்களிடத்துல செய்ய வேண்டிய உபகாரங்கள் அவங்களை செய்வதற்கு. இந்த இந்த பர்ருங்கிறது உபகாரம் செய்யறது, உபகாரம் செய்யறத அல்லாஹ் தடுக்க மாட்டான்னு வந்துருச்சு. அதனால தடை இல்லை, அனுமதி அப்படிங்கிறத இந்த ஆயத்துல இருந்து இந்த நான்கு இமாம்களும் எடுத்திருக்கிறார்கள். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன் யுஹிப்புல் முக்ஸிதீன நீதவான்களை பிரியப்படுகிறான். அதலால் அனுமதி தான், கொடுக்காமல் இருப்பதும் நல்லதுதான், தவறு தவறில்லை, குற்றம் இல்லை. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பாடத்துல ஜகாத்துல் ஃபித்ரை யார் யாருக்கு வழங்குவது கூடும், யார் யாருக்கு வழங்குவது, அதாவது ஏழைகளை முதன்மைப்படுத்துவது என்பது சிறப்பு என்பதையெல்லாம் இந்த பாடத்திலே நாம் பார்த்து விட்டோம். தொடர்ந்து அடுத்து நாம பார்க்க இருக்கின்ற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, ஜகாத் சம்பந்தமாக, பொருளாதாரத்துல ஜகாத் சம்பந்தமாக பொருளாதாரத்துல உள்ள விஷயங்கள்ல ஜகாத் சம்பந்தமாகவும் அதை தொடர்ந்து ஜகாத்துல் ஃபித்ர் சம்பந்தமாகவும் நம்ம பார்த்துட்டோம். இது அல்லாமல் வேறு என்னென்ன இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.